ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் லஞ்சுக்கு கீரை சாதம், எக்ஸ்க்கு பப்பாளியும் டாக் ஃபண்டசி. அப்புறமா நான் தோசை தின்ட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டேன். Bye friends.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டிஃபனுக்கு அடை தான் செஞ்சுருந்தோம். அடையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க வீட்டில் இருந்த அத்தாச்சி இருக்கும் இல்லையா, அதெல்லாமே கிளியர் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காரும் போது எங்கள் மாமியார் கருப்பு கவுனி அரிசி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கருப்பு கவுனி அரிசியில் என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு அடுத்த விளாக்ஸில் போடுறேன். ஐ மீன் நைட் விளாக்ஸில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். மதியானம் லஞ்சு மீன் குழம்பு. நெத்திலி மீனில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது தெரியுமா? ஆமாங்க, கெட்ட கொழுப்பு குறைச்சி ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதும் இல்லாமல் இதில் protein, vitamin E, selenium, omega 3 acid, minerals, vitamin A நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்காங்க. நான் எப்போவுமே கத்திரிக்காவை கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வைப்பேன். அப்போ தான் கத்திரிக்காய் கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கும். அதே மாதிரி கத்திரிக்காய் வதங்கினதுமே நம்ம எந்த ஒரு கரண்டி போடாமல் மூடி வச்சுருவோம். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் கலர் மாறாமல் கண்டி போகாமல் டேஸ்ட்டாகவும் கொடுக்கும். நம்ம லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. பாய், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.